காணொளி எடுத்துக்கொண்டிருக்க நடைபெற்ற விடயம். ஆனால் அதுவே மற்ற பகுதியில் பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளத்தால் உயிர்கள் கூட போய் கொண்டிருக்குது. அம்பாறையில்
தன்னுயிரை தியாகம் செய்து தம்மவரை வாழ வழி செய்கின்றாரே, என்னை அல்லவா இறைவன் என வணங்குகின்றார்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு போஸ்ட் ஒன்று சரிஞ்சு கிடக்குது எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்துலேயே. அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாள் மனிதருடைய மனங்களில மாறா வடுவ ஏற்படுத்தின ஒரு நாள், கார்த்திகை இருபத்தேழு மாவீரர் தினம். இந்த நாள்ல அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு கவிதை இந்த காணொளியூடாக சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன்.
நான்கு பக்கமும் கடல் மாதா காக்க, நடுவில் அவள் குழந்தையாய் ஈழத்தாயவள் இன்பமாய் வாழ்ந்தாள். அவளை எனக்குத்தான் உனக்குத்தான் என வெள்ளையன் முதல் வேங்கிகள் பலர் உரிமையை பறிக்க நினைத்தனர். உண்மையான உரிமை என்னவோ ஊமையாய் உறங்குகின்றது என்றல்லவா நினைத்தனர். எது உன் வெற்றி? பாவமறியா பச்சிளம் குழந்தைகளை படுகுழியில் தள்ளினாயே. இரவு பகல் நடைப்பிணமாய் திரிந்த நம்மவரை நடுத்தெருவில் இரக்கமின்றி வெறித்தனமாய் தாக்கினாயே, அதுவா உன் வெற்றி? உன் வெற்றி உதுவென நீர் மார்தட்டிக் கொள்ளும், நீர் மட்டும்தான் மார்தட்டுவீர். ஆனால் பாரே சேர்ந்து பூத்துவும் நம்மவர் வெற்றியை. ஆம், கார்த்திகை இருபத்தி ஏழு தியாகம் ஜெயித்த நாள். மண்ணடியில் சென்ற மாவீரர்களை பூமித்தாய் புலங்காகிதத்துடன் ஏற்க, மேகத்தாயோ ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாள். என்னவென்று சொல்லி என்றால், தன்னுயிரை தியாகம் செய்து தம்மவரை வாழ வழி செய்கின்றாரே, என்னை அல்லவா இறைவன் என வணங்குகின்றார்கள். உண்மையில் அவர்களுக்கு இணை நான் மட்டுமல்ல, அந்த சிவனும் இல்லை, புத்தனும் இல்லை, ஜேசுவும் இல்லை, அல்லாவும் இல்லை என வான வேடிக்கையுடன் வரவேற்றார் மேகத்தாயுடன் வர்ண பகவான் வானடியில் நின்று. மாவீரா, நீர் மரிக்கவில்லை, உம் உயிர் ஓய்வெடுக்கிறது. நீர் விட்டு சென்ற தியாக தீயில் குளிர் காய்கின்றோம். நீர் எதற்காக போராடினீரோ, எது வேண்டுமென்றீரோ, எது நம்முடையது என்றீரோ, அதனுடன் சேர்ந்து உம் அடியை சேர்ந்த உம்மவர் நாம், நம்மவர் நாம்.
இன்றைய தினம் தமிழர்களுடைய முக்கியமான நாள் மாவீரர் தினம், கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழு. இந்த நாளில் வடக்கு கிழக்கில் இருபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேஷமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்கள் எல்லா இடத்திலையுமே மாவீரர்களுக்கு என்று சொல்லி நினைவேந்தல்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்க்க இயற்கை தன்னுடைய விளையாட்டை காட்டி கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு அப்படின்றக்க வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதியில வந்து தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் தமிழர்களுக்கு என்று சொல்லி ஒரு முக்கியமான ஒரு நாள்ல மாவீரர்களுக்கான நினைவேந்தல் ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்க, இன்னொரு புறம் இலங்கையே அழிவடையும் தருவாயில போய்கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல்ல ஏற்பட்ட காற்றழுத்தத்தால இன்றைய தினம் மாலை ஆறு ஐந்துக்கு மாவீரர் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவாலயங்கள், வீடுகள், ஆலயங்கள் என்று சொல்லி எல்லா இடங்களிலேயுமே மணியோசை எழுப்பப்பட்டு சுடரேற்றப்பட உள்ளது. இன்றைய தினம் மாலை ஆறு ஐந்து மணி அளவில் அரசாங்கம் வந்து இன்றைய தினம் இந்த மாவீரர் தின நிகழ்வுக்கு எந்தவித தடையுமே விதிக்கப்படலை என்ற ஒரு செய்தி கூட வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் இலங்கையில முக்கியமா பார்க்க போய் இலங்கையிலையும் இந்தியாவிலையுமே சிவப்பு எச்சரிக்கை, ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா, வடமேற்கு, மத்திய மாகாணங்கள்ல வந்து அதிக மழை, பலத்த காற்றோட இந்த மழை பெய்யக்கூடும். அதே நேரம் வந்து சூறாவளியும் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னா இருபத்தி மூன்றாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல்ல ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை என்ற தாக்கங்கள்லாம் நாங்கள் இன்றைய வரைக்குமே அனுபவிச்சு கொண்டு வாரோம். இங்க காத்த பாருங்கோ, என்ன விழுந்து இப்ப உங்களால தான் இதை விழுந்துட்டு வந்துறியா? அதே நேரம் எங்கண்ட வீதி நிலவரத்தை பாருங்கோ. இப்ப நான் காணொளி எடுத்துக்கொண்டிருக்க நடைபெற்ற விடயம், இந்த வீட்டுல இருக்கிற மரம் வந்து திடீரென்று முறிஞ்சு விழுந்துட்டது. இப்ப திடீரென்று ஒரு பலத்த காற்றுண்டு வீசினது. வடக்கு பகுதியில வந்து பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டே இருக்கும் என்ற மாதிரி தகவல் இருக்குது. அதே நேரம் வந்து சூறாவளியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தகவல் இருக்குது. எங்கண்ட பக்கத்துல வந்து மற்ற இடங்களோட ஒப்படைக்க வெள்ளங்கள் வந்து குறைவு தான். எங்கண்ட பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முழங்காலுக்கு கொஞ்சம் குறைவா தான் வெள்ளம் இருக்குது. ஆனா அதுவே மற்ற பகுதியில பகுதிகளில் பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளத்தால உயிர்கள் கூட போய் கொண்டிருக்குது. அம்பாறையில வந்து ஆறு மாணவர்களை வந்து காணையில் எடுத்து தேடி கொண்டிருக்கணும். அவை தொடர் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல வந்து திருநெல்வேலியில ஒரு நிலவேம்பு சரிஞ்சு விழுந்திருக்குது. அதால வந்து பாதசாரிகளுக்கு கொஞ்சம் இடையூறு விளைவிச்சு கொண்டிருக்குது. அப்படி இருக்க வந்து அம்பாறையில ஆறு மாணவர்களை காணையில அம்பாறையில வந்து சரியான வெள்ளம் வெள்ளம் வந்து முழங்காலுக்கு மேற்பட்ட பகுதிக்கு போற அளவுக்கு குறிப்பா மட்டக்களப்பு அம்பாறை பகுதிகளில் வெள்ளம் இருக்குது. இப்படி இருக்க இந்த ஆறு மாணவர்கள் வந்து உளவு இயந்திரத்துல குறிப்பிட்ட பயணிகள் பயணிச்சு கொண்டிருக்க இந்த ஆறு மாணவர்களையும் காணையில அந்த மாணவர்கள்ல தேடுற பணி நடைபெற்று கொண்டு வருகின்றது. மழை வந்து இடவிடாம பெய்து கொண்டே இருக்குது. இந்த நேரத்துல வந்து சூறாவளிகள் வர்றதுக்கான அபாயங்கள் இருக்கும் என்று எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே பாத்தீங்கள் என்று சொன்னா இங்க ஒரு போஸ்ட் ஒன்று சரிஞ்சு கிடக்குது எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்திலேயே. இதே போல போஸ்டுகள் எல்லாம் விழுகிற கரண்டால நிறைய ஆபத்துக்கள் இந்த நாட்கள்ல நடக்கும். நல்லூர்ல எல்லாம் அப்படியே வெள்ளம் முட்டி வழிஞ்சு போயிருக்குது. கிணறுகள் எல்லாம் தெரியாத அளவுக்கு வெள்ளம் மறைச்சு போயிருக்குது. இந்த வயரை பாருங்க, இந்த வயர் அப்படியே. ஆமா, இந்த இப்ப நடக்க போற வெள்ளப்பெருக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லணும். நல்லூர்ல எல்லாம் பார்க்க அப்படியே வீதியை முட்டின வெள்ளம், ஒவ்வொரு கிணறு கட்டு தெரியாத அளவுக்கு வெள்ளம். நாங்கள் நிறைய காணொளிகளையும் செய்திகளையுமே வந்து பார்த்து கொண்டு வரோம். எப்படியோ இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஒன்று இல்லாட்டி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே நீடிக்கும் என்று மாதிரி கூட தகவல்கள் சொல்லப்பட்டு கொண்டு வருகின்றன. இது இதுவரைக்குமே கிடை கிடைக்கப்பெற்ற தகவல். இந்த காணொலியில வந்து இன்றைய நாட்கள் நடைபெறக்கூடிய விடயங்கள், அதே நேரம் வந்து எங்களோட உணர்வு பூர்வமாக கலக்கப்பட்ட ஒரு விடயம் என்று சொல்லி குறிப்பிட்ட விடயங்களை உங்களோட நான் பகிர்ந்திருப்பேன். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைய தினம் நாங்கள் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். நாளை சந்திப்போம்.